Tube Tamil வணக்கம். ரஷ்யாவினுடைய சபாப் 25 என்கின்ற பிரமாண்டமான படை பயிற்சி நேட்டோ நாடுகளுக்கு அச்சுறுத்தல் விடுவது போல பெலருஸ் நாட்டில் ஆரம்பமாகி இருக்கின்றது. சபாப் 25 என்றால் மேற்கு 25 என்பது பொருளாகும். அவசர செய்தி: சார்லி கியக் படுகொலை வழக்கு சந்தேக நபர் கைது. 22 வயதுடைய டெய்லர் ரொபின்சன் என்கின்ற இளைஞரே அந்த படத்தில் காண்பிக்கப்பட்டவர் என்றும் அவர் தன்னுடைய குடும்பத்தினரிடம் சென்று அடைக்கலம் புகுந்து அவருடைய தந்தையார் போலீசாரிடம் தொடர்பு கொண்டு அவரை ஒப்படைத்ததாக கூறப்படுகின்றது. வியாழன் இரவு 10 மணி அளவில் ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றார். இவர் தன்னளவில் குற்றத்தை ஒப்புக்கொண்டதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. குடும்பத்தினரிடம் அவ்வாறு ஒப்புக்கொண்டிருக்கின்றார். எதற்காக இத்தகைய செயலில் ஈடுபட்டார் என்ற கேள்விக்கு கொல்லப்பட்ட சார்லி கியக் மிக மோசமான அரசியல் செய்து வருகின்றார் என்றும் ஒரு வெறி பிடித்தவர் என்றும் அவர் குடும்பத்தினரிடையே பேசியிருக்கின்றார். அது தவிர சமூக வலைதளத்தில் தான் பாவித்த ரைபிள் குறித்தும் அதில் உள்ள குண்டுகள் குறித்த பேச்சுக்களையும் அவர் நடத்தி இருப்பதாக போலீசார் கண்டறிந்து கூறியிருக்கின்றார்கள். இதைத் தொடர்ந்து அவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். 22 வயதுடைய டெய்லர் ரொபின்சன் அந்த பல்கலைக்கழகத்தினுடைய மாணவர் அல்ல. தாக்குதலை நடத்துவதற்கு முன்னதாக அவர் ஓர் உடையுடன் வந்து அதன் பின்னர் உடையை மாற்றி தாக்குதலை நடத்திய பின்னர் மறுபடியும் ஆரம்ப உடையை அணிந்தபடி அங்கிருந்து தப்பி ஓடி இருக்கின்றார். இவர் கைது செய்யப்பட்ட பொழுதும் அதே உடையுடனேயே காணப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இவருக்கு கடந்த சில ஆண்டுகளாக அரசியலில் கூடுதலான ஈடுபாடு இருந்ததாக குடும்பத்தினர் தெரிவிக்கின்றார்கள். அந்த அரசியல் எப்படி கடும்போக்கான இடத்துக்கு இவரை நகர்த்தி இருக்கின்றது என்பது வரும் நாட்கள் பேசுகின்ற விடயமாக இருக்கும். எப்படி கொல்லப்பட்டவர் கடும்போக்கு அரசியலை பேசினாரோ அதுபோல இந்த இளைஞரும் அரசியலை அவர் கோணத்திலேயே புரிந்திருக்கின்றார் என்பதை புரிய முடிகின்றது. இது குறித்து அப்பகுதி கவர்னர் பேசுகின்ற பொழுது, வார்த்தை என்பது வார்த்தை தான், வன்முறை என்பது வன்முறைதான், வார்த்தை என்பது வன்முறை ஆகாது என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இதனுடைய கருத்து வார்த்தைகளை வைத்து வன்முறைகளை உருவாக்கக்கூடாது என்பது கவர்னர் தருகின்ற செய்தியாக இருக்கின்றது. இந்த வழக்கில் வேறு சந்தேக நபர்கள் இல்லை, இவரே தனியாக தொழில்பட்டிருக்கின்றார் என்பது இதுவரையான கருத்தாக இருக்கின்றது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இந்த நபருக்கு மரண தண்டனை விதிக்கப்படும் என்று தான் எதிர்பார்ப்பதாக கூறியிருக்கின்றார். இதற்கு முன்னர் துப்பாக்கி சுடுவதில் பயிற்சி உடையவரா? இவர் எவ்வாறு அந்த துப்பாக்கியை வாங்கினார்? அதன் பின்னர் இவர் இத்தகைய ஒரு முடிவிற்கு வருவதற்கான அடிப்படை காரணங்கள் என்ன? இதில் உள்ள உளவியல்கள் என்ன என்பது குறித்த இதர விவரங்கள் நாளை, நாளை மறுதினம் தொடர்ந்து வெளியாகலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது.
அமெரிக்க அரசியல் வரலாற்றில் மிகப்பெரிய சம்பவம் ஒன்று முதல் கட்டமாக முடிவுக்கு வந்திருக்கின்றது. விவகாரம் தொடர்கின்றது. இந்த படை பயிற்சி இதுவரை காலமும் 4 ஆண்டுகளுக்கு ஒரு தடவையாக நடைபெற்று வருகின்றது. ஆனால் என்றும் இல்லாத அளவிற்கு இந்த தடவை இது வரலாற்று முக்கியம் பெற்றிருக்கின்றது. ஏனென்றால் நேட்டோ நாடுகளுக்கும் ரஷ்யாவிற்கும் இடையே புதிய முறுகல் ஏற்பட்டிருக்கின்ற சூழலில் அமெரிக்கா களத்திலிருந்து ஏறத்தாழ விலகி இருக்கின்ற வாய்ப்பான தருணத்தில் ரஷ்யாவினுடைய படை பயிற்சிகள் நாலா பக்கமும் பெரிய அளவில் ஆரம்பித்திருக்கின்றன. இந்த படை நடவடிக்கை ஆனது ரஷ்யா என்கின்ற பனி கரடியை தீண்ட வேண்டாம் என்கின்ற எச்சரிக்கை தருவதாக ரஷ்யாவிலிருந்து ஊடகங்களில் பேசிய ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றார்கள். பொதுவாக இத்தகைய பெரும் படை பயிற்சியில் ஈடுபட வேண்டுமாக இருந்தால் குறைந்தபட்சம் 13,000 படைகள் ஈடுபட வேண்டும் என்பது சர்வதேச அளவாகும். இதை காண்பிப்பதற்காக சர்வதேச நாடுகள் அழைப்பு விடப்பட்டிருக்கின்றது. 13,000 அல்ல, அதைவிட பல மடங்கு அதிகமான படைகள் ஈடுபடலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த இடத்தில் தான் ரஷ்யா புதிய இடைத்தூர ஏவுகணை ஆகிய ஒரஸ்னிக்கை அறிமுகம் செய்ய இருக்கின்றது. ஒரஸ்னிக் என்பது ஐரோப்பாவின் பல நகரங்களை தொடக்கூடிய இடைத்தூர ஏவுகணையாகும். இதனுடைய தாக்குதல் வேகம், அழிவு எப்படி இருக்கும் என்பதை பொறுத்திருந்தே பார்த்தல் வேண்டும். அதை இரண்டொரு தினங்களில் காணலாம். ரஷ்யாவினுடைய தரைப்படை, அதுபோல ஆகாயப்படை, அதுபோல ஏவுகணை கட்டமைப்பு, நீர்மூழ்கி கப்பல்கள் என்று பலதரப்பட்ட பயிற்சி நடைபெறுகின்றது. பெலருஸ் நாட்டில் இது நடைபெற்றாலும் உண்மையில் பெலருஸில் மட்டும் அல்ல, கிழக்கு பசிபிக்கில் இப்பொழுது ஆரம்பித்திருக்கின்றது. கிழக்கு பசிபிக் ஆரம்பித்ததனுடைய நோக்கமானது ரஷ்யாவினுடைய வர்த்தக கப்பல்களுக்கு யாதொரு இடையூறும் வராமல் தடுப்பது, ரஷ்யாவிற்கு எதிராக வருகின்ற கடற்போரை எதிர்கொள்வது, அது தவிர கடல் ஏவுகணை, நீர்மூழ்கி கப்பல்களினுடைய தாக்குதல் என்பதும் நீர்மூழ்கி கப்பல்களை வேட்டையாடி அழித்தல் என்பதும் இந்த பயிற்சியின் பொருளாக இருக்கின்றது. அதுபோல ரஷ்யாவிற்கு ஆபத்தை தருகின்ற வடதுருவ பகுதியிலும் இப்பொழுது நீர்மூழ்கி கப்பல்களினுடைய பயிற்சி ஆரம்பித்திருக்கின்றது. இப்படி ரஷ்யா தன்னை சுற்றி வர இருக்கின்ற அனைத்து விதமான ஆபத்துக்களையும் எதிர்கொள்ளும் வகையில் சபாப் 25 இந்த தடவை ஆரம்பித்திருக்கின்றது. ரஷ்ய அதிபரனுடைய படை பலத்தை மேற்கு நாடுகள் பார்ப்பதற்கான ஓர் அரங்கேற்ற காட்சியாக இது இருக்கின்றது. இதுபோலத்தான் நேட்டோவும் இப்பொழுது பல இடங்களில் தன்னுடைய ஆயுத பயிற்சிகளை ஆரம்பித்திருக்கின்றது. ஈட்டிக்கு போட்டியாக இந்த பயிற்சிகள் இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இந்த நிலையில் ரஷ்யா உக்ரைனுடனான பேச்சுவார்த்தைகள் இடை நிறுத்தப்படுவதாக அறிவித்திருக்கின்றது. உக்ரைனுடன் பேசுவதாக இருந்தால் இப்போது பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருப்பவர்கள் தங்களுடன் பேசிக்கொள்ளலாமே அல்லாமல் இந்த பேச்சுவார்த்தை தற்காலிக இடைநிறுத்தம் அடைகின்றது என்று கூறியிருப்பது ரஷ்யாவிற்கு எதிராக நேட்டோ நாடுகள் ஆர்டிகிள் 4 என்பதை பிரகடனப்படுத்தி இருக்கும் வேளையிலே சமாதானம் என்பதற்கான வாய்ப்புகள் இல்லை என்பது அதனுடைய பொருளாகும். மறுபுறம் போலந்து நாட்டிற்கு உள்ளே ரஷ்யாவினுடைய ஆளில்லா விமானங்கள் நுழைந்தமை ஆனது தவறுதலாக இருக்கலாம் என்று டொனால்ட் ட்ரம்ப் கூறியிருந்தார். டொனால்ட் ட்ரம்பினுடைய கருத்தை போலந்து நாட்டினுடைய பிரதமர் டொனால்ட் டுஸ்க் நிராகரித்தார். இது தவறுதலானது அல்ல, நன்கு தெரிந்துதான் செய்யப்பட்டது, ஏன் செய்யப்பட்டது என்பதும் தமக்கு தெரியும் என்று கூறியிருக்கின்றார். ரஷ்யாவினுடைய இந்த படைப்பயிற்சி ஆரம்பிப்பதற்கு முன்னதாக போலந்து நாட்டின் மீது உரசி தீப்பற்றி கொண்டு ரஷ்யா இதை ஆரம்பித்திருக்கின்றது. இதுதான் இதனுடைய காரணம் என்ற பொருளை அவருடைய கருத்து தருகின்றது. ரஷ்யாவினுடைய சன்னதமான நிலையானது டென்மார்க் நாட்டிற்கும் ஆபத்துக்களை தரலாம் என்பதனால் டென்மார்க் நாடு வரலாற்றில் என்றும் இல்லாத அளவிற்கு மிக பிரமாண்டமான பணத்தொகையை செலவிட்டு ஆயுதங்களை கொள்வனவு செய்கின்றது. 58 பில்லியன் குரோனர்களுக்கு ஆயுதங்களை கொள்வனவு செய்கின்றது. இதற்கு முன்னதாக 29 F-35 போர் விமானங்களை அமெரிக்காவிடமிருந்து வாங்கிய பொழுது ஏற்பட்ட செலவு 24 பில்லியன் குரோனர்களாகும். அதைவிட 2 மடங்கு அதிகமான தொகையை படைத்துறைக்கு டென்மார்க் செலவழிக்கின்றது. இந்த படைத்துறையில் தரையில் இருந்து ஏவுகணைகள் முக்கிய இடம் பிடிக்கின்றன. நீண்ட தூர ஏவுகணைகள், இடைத்தூர ஏவுகணைகள் என்பன இதில் முக்கியம் பிடிக்கின்றன. இதில் நீண்ட தூர ஏவுகணைகளை பிரான்ஸ், இத்தாலி போன்ற நாடுகளில் இருந்தும், இடைத்தூர ஏவுகணைகளை நோர்வே, ஜெர்மனி, பிரான்ஸ் நாடுகளிடம் இருந்தும் டென்மார்க் வாங்குகின்றது. அமெரிக்க சந்தையை டென்மார்க் கைவிட்டிருப்பதானது டொனால்ட் ட்ரம்பிற்கு பலத்த எரிச்சலை ஏற்படுத்தும் என்றே கூறப்படுகின்றது. ஆனாலும் கூட கிரீன்லாந்து விவகாரத்தில் டொனால்ட் ட்ரம்பினுடைய போக்கும் டென்மார்க்கிற்கு எதிராக நடந்த நடையும் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்ற புதிய வரிகளும் அமெரிக்காவிடம் இருந்து ஆயுதங்களை வாங்கிய அமெரிக்க பொருளாதாரத்திற்கு உற்சாகம் வழங்க வேண்டிய தேவையை தரவில்லை. மறுபுறம் டென்மார்க்கினுடைய இன்சுலின் மருந்து உற்பத்தி நிறுவனம் ஆகிய நோவா நோர்டிஸ்க் சந்தித்த சிக்கல்களும் டென்மார்க்கிற்கு வலியை ஏற்படுத்தி இருக்கின்றன. ஆனால் இவைகளெல்லாம் காரணம் அல்ல. ஐரோப்பாவில் வாங்குவதானது மிக இலகுவானது, விலை குறைவானது, விரைவாக கைகளுக்கு கிடைக்கும். 28, 29 ஆண்டுகளுக்கு உள்ளாக அனைத்து ஆயுதங்களும் வந்துவிடும் என்பதனால் இதற்கு முன்னுரிமை வழங்க வேண்டும் என்று டென்மார்க்கினுடைய படைத்துறை அமைச்சர் ட்ரோல்ஸ் லுன் பவுல்சன் தெரிவித்தார். ஆகவே ஐரோப்பாவினுடைய ஆயுத சந்தையை நோக்கி முதலீடுகள் சரிய போகின்றன. இது டொனால்ட் ட்ரம்பிற்கு செல்ல இருக்கின்ற பணத்தில் பெருவீழ்ச்சியை ஏற்படுத்தும். அவர் வரி உயர்வினால் உழைக்கின்ற பணத்தை விட ஆயுதங்களை வாங்குவதற்காக ஐரோப்பாவில் முதலீடு செய்கின்ற பணத்தினால் இழக்கின்ற இழப்புகள் பெரிதாக அமையலாம் என்பதும் கூர்ந்து கவனிக்கத்தக்கது. ரஷ்யாவினுடைய படைப்பயிற்சி, ஐரோப்பாவினுடைய போருக்கான புதிய முஸ்தீபுகள் யாவும் போர்க்களம் என்பதை சமாதான திசையில் இருந்து திசை திருப்பி சமாதானத்திற்கு எதிர்ப்பக்கம் நோக்கி நகர்த்தி கொண்டிருப்பதன் அடையாளமாக இவைகள் காணப்படுகின்றன. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.